வணக்கம் Interesting Info Tamil உறவுகளே. இன்னைக்கு நாம மருத்துவத்துறையில் நிகழ்ந்திருக்கும் ஒரு அதிசயமான ஸ்டெம் செல்கள் மூலம் டைப் ஒன் நீரிழிவு நோயை முழுமையாக குணப்படுத்திய சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். சீனால இருபத்தைந்து வயதுடைய பெண் ஒருவருக்கு தனிப்பயனாக்கப்பட்ட, அதாவது பர்சனலைஸ்டு stem cell மாற்று அறுவை சிகிச்சை நடத்தப்பட்டு எழுபத்தைந்து நாட்கள்ல அவர் இன்சுலின் தேவையில்லாம இயல்பா வாழ ஆரம்பிச்சார். இது உலக அளவில் முதல் முறையாக நிகழ்ந்திருக்கும் ஒரு அதிசயம். இந்த சிகிச்சை எப்படி நடந்தது? முதல்ல அந்த பெண்ணின் ஃபேட் செல்ஸ், அதாவது கொழுப்பு செல்கள் ஐபிஎஸ்சி எனப்படும் இன்டியூஸ்டு ப்ளூரிபொட்டன்ட் ஸ்டெம் செல்ஸ் ஆக மாற்றப்பட்டன. பின்னர் அவை இன்சுலின் உற்பத்தி செய்யக்கூடிய செல்களாக மாற்றப்பட்டு வயிற்று பகுதியில் உள்ள தசைகளில் செலுத்தப்பட்டது. இதன் சிகிச்சை முடிவுகள் அனைவரையும் ஆச்சரியப்பட வச்சது. எழுபத்தைந்து நாட்களுக்குள் அவர் இன்சுலின் தேவையில்லாத நிலையை அடைஞ்சார். ஆரம்பத்துல நாற்பத்தி மூணு சதவீத நேரத்தில் கட்டுப்பாட்டில் இருந்த இரத்த சர்க்கரை நிலை சிகிச்சைக்கு பிறகு தொண்ணூத்தி ஆறு சதவீத அளவிற்கு உயர்ந்தது. H B A one C அளவு கூட நீரிழிவு அல்லாத அளவுக்கு குறைஞ்சது. மேலும் இந்த நிலை ஒரு வருடத்திற்கு மேலாக தொடர்ந்தது. இந்த சிகிச்சை ஏன் முக்கியம்? இது மற்ற சிகிச்சையில போல இல்லாம நோயாளியின் சொந்த செல்களால் உருவாக்கப்பட்டதுன்றதுனால நிராகரிப்பை தவிர்த்து நோய் எதிர்ப்பு தடுப்பு மருந்துகளின் தேவையை குறைக்குது. மேலும் கல்லீரலுக்கு பதிலாக வயிற்று தசைகளில் செல்கள் நுழைக்கப்படுவதால் எளிதில் எம்ஆர்ஐ மூலம் கண்காணிக்க முடியும். இந்த சிகிச்சை முறையை பத்தி கனடா மருத்துவ நிபுணரான டாக்டர் ஜேம்ஸ் ஷாப்பிரோ இதை அற்புதமான வளர்ச்சின்னு குறிப்பிட்டிருக்கார். இந்த நடைமுறை எதிர்காலத்தில் கோடிக்கணக்கான நீரிழிவு நோயாளிகளுக்கு நம்பிக்கையை வழங்கும்னு சொல்லியிருக்கார். இந்த சிகிச்சையின் அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்? இது வெறும் மூன்று நோயாளிகளுடன் நடைபெற்ற முயற்சி தான். தொடர்ந்து சோதனை நடந்து கொண்டிருக்கிறது. அதிகமான நோயாளிகளுக்கு இந்த சோதனையை விரிவுபடுத்துற திட்டம் இருக்கிறதா இந்த ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் குழுவினர் தெரிவிக்கிறாங்க. சவால்கள் இருந்தாலும் எதிர்காலம் நம்பிக்கையூட்டுவதா இருக்கு. இந்த சிகிச்சை முறை டைப் ஒன் நீரிழிவு நோயாளிகளுக்கு நிரந்தர தீர்வா கண்டிப்பா இருக்கும். இனி தினசரி இன்சுலின் செலுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த சோதனைகள் வெற்றி பெற்றால் உலக அளவில் கோடிக்கணக்கான நீரிழிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வை இது தலைகீழா மாத்திரும்ன்றதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லை. இந்த சிகிச்சை முறையை பத்தின உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள மற்றும் சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நமது Interesting Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.